பல நோயாளிகள் வந்து ஓபிக்கு வர்றவங்க வந்து பேக் பெயினோடு வராங்க. இடுப்பு வலிக்குதுங்க டாக்டர், அந்த வலி வந்து காலுக்கு கடு கடு கடுன்னு பரவுது, பல மாதமாக பல வருஷமாக அந்த மாதிரி வலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க. இந்த மாதிரியான இடுப்பு வலி, காலுக்கு பரவக்கூடிய இடுப்பு வலியை வந்து sciatica அப்படின்னு சொல்லுவோம். sciatica அப்படிங்கிறதே வந்து ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட வலி அப்படின்னா பல பேரும் நினைக்கிறாங்க. அது ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் அந்த சயாட்டிக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதான் வந்து பல வித்தியாசமான கருத்துக்கள்லாம் இருக்குது. அதில் முக்கியமானது என்னென்னா, இந்த sciatica வந்து ஒரு நரம்பினால் வரக்கூடிய பிரச்சனையா அல்லது எலும்பினால் வரக்கூடிய பிரச்சனையா? ஏன்னா பல பேர் வந்து எங்கிட்ட கேட்குறது வந்து, டாக்டர் இது வந்து நான் நரம்பு டாக்டர்கிட்ட பார்க்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் நரம்பியல் டாக்டர்கிட்ட போய் கேட்குறவங்க வந்து இது எலும்பு சம்மந்தப்பட்ட டாக்டர்கிட்ட பார்க்கணுமான்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இது வந்து sciatica என்பது எலும்பு பிரச்சனையா நரம்பு பிரச்சனையா அப்படிங்கிறத இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தண்டுவடம் அப்படிங்கிறது எங்கே ஆரம்பிக்குதுன்னா, மூளையோட கீழ்ப்பகுதியிலேருந்து ஆரம்பிக்குது. அங்கிருந்து அப்படியே முதுகு தண்டு எலும்புக்குள்ளேயே வந்து அந்த தண்டுவடம் வந்து மேலிருந்து கழுத்து எலும்புகளுக்குள், முதுகு எலும்புகளுக்குள், இந்த லம்பார் ஸ்பைன் சொல்லக்கூடிய அந்த இடுப்பு பகுதியில் இருக்கிற எலும்புக்குள் எல்லாமே அது வந்து ட்ராவல் பண்ணி வால் எலும்புன்னு சொல்லுமே கடைசி எலும்பு வரைக்கும் அந்த தண்டுவடத்தினுடைய நரம்புகள்லாம் வந்து எலும்புக்குள்ளே தான் வருது. ஸோ இந்த தண்டுவடத்தை வந்து சுற்றி இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எலும்பு தான். அது வந்து எலும்பு வந்து தண்டுவடத்துக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்குது. ஒரு ஒரு தண்டுவட எலும்புமே வந்து எலும்பு எலும்பு நடுவில் இருக்கிற டிஸ்க் என்று சொல்லக்கூடிய ஒரு சாஃப்டான பகுதி, அது கீழே எலும்பு, அது கீழே டிஸ்க், இப்படி வந்து ஒரு சங்கிலி தொடர் மாதிரி அமைஞ்சிருக்கும். அந்த முதுகு தண்டு எலும்போட பின்புறத்தில் வந்து ஒரு பெரிய துவாரம் இருக்கும். அந்த துவாரத்துக்குள்ளே தான் வந்து தண்டுவடம் இறங்கி வருது. ஸோ இந்த தண்டுவடம் என்ன பண்ணு அப்படின்னா, ஒரு ஒரு எலும்பின் வழியாகவும் ஒரு நரம்பை வந்து வெளியே அனுப்புது. ஸோ கழுத்தெலும்பில் ஒரு எலும்புலேருந்து ஒரு நரம்பு ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் போகுது. முதுகு தண்டு எலும்புலேருந்து ஒரு நரம்பு ரைட் லெஃப்ட் போகும். அதே மாதிரி இடுப்பு பகுதியிலேருந்து. ஸோ ஒரு ஒரு எலும்பின் வழியாகவும் இருக்கிற துவாரத்தின் வழியாக ஒரு ஒரு நரம்பு வெளியில் வரும். ஸோ இந்த நரம்பு வந்து இரண்டு வகையான ஃபங்க்ஷன் பண்ணும். ஒன்று என்னென்னா, உணர்ச்சிகளை வந்து உடம்பில் பல வெளிப்பகுதியிலிருந்து மூளைக்கு எடுத்துகிட்டு போகிறது. ரெண்டாவது, இயக்கம் சம்மந்தப்பட்ட கட்டளைகளை வந்து மூளையிலிருந்து உடல் உறுப்புகளுக்கு எடுத்துகிட்டு போகும். ஸோ ரெண்டு விதமான ஃபங்க்ஷன் பண்ணும். அதனால தான் இந்த தண்டுவடமும் இந்த நரம்புகளும் வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாத நம்மளோட ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபங்க்ஷன் அப்படின்னா நீங்கள் நினச்சதை பண்ணணும், நான் இந்த பொருள் எடுக்கணும் அப்படின்னா அது வேணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பற்றுச்சு, ஒரு தீ பற்றுச்சு, ஒரு முள் குத்திருச்சுன்னா அந்த உணர்ச்சி வந்து மூளைக்கு போகணும். ஸோ இதுக்கு எல்லாமே வந்து நரம்புகள் முக்கியம். அந்த நரம்புகள் போகக்கூடிய தண்டுவடம் முக்கியம்.